கர்த்தரும் உலக ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை இந்த காட்சியின் வாயிலாக சந்திப்பதை குறித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய அன்றாட தேவைகளை சம்பூர்ணமாக தேவைகளை கர்த்தர் சந்திப்பாராக. இன்று நம்முடைய தியானத்துக்காக தேவ தூதர்களை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்க போகிறோம். சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நீங்க பார்க்கும் பொழுது, கர்த்தர் வானத்தை தம்முடைய வார்த்தையினாலே உண்டாக்கினார், உலகத்தையே தம்முடைய வாயின் வார்த்தையினால் உண்டாக்கினார். ஆனால் தூதர்களையோ தம்முடைய வாயின் சுவாசத்தினால் உண்டாக்கினார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தை படித்தீங்கன்னா அங்க எல்லா வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். வெளிச்சம் உண்டாயிற்று. எல்லாவற்றையும் அவர் படைத்தார். ஆனால் தூதர்களை வாயில சுவாசத்தினாலே அவர் வாயை திறந்து ஹான்னு கத்தன உடனே அப்படியே லட்ச கோடி லட்ச கோடி லட்ச கோடி தூதர்கள் உண்டாயின. இந்த தூதர்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த தூதர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நெருக்கமான தூதர்கள் உண்டு. தூதர்கள் பல ரகங்கள் உண்டு. அது ஒவ்வொருத்தருடைய காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் 4ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது அங்கே சேராபீன்களை பற்றி பார்க்கிறோம். இந்த சேராபீன்கள் தேவ சமூகத்தில் மிக நெருக்கத்தில் இருக்கிறவர்கள். பிதாவாகிய தேவனுடைய சமூகத்துக்கு மிக மிக நெருக்கத்தில் இருக்கிறவர்கள் சேராபீன்கள். இந்த சேராபீன்களை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது வாசித்து பாருங்க. அவர்கள் 2 ரெக்கைகளினால் முகத்தை மூடுவார்கள், 2 ரெக்கைகளினால் கால்களை மூடுவார்கள், 2 ரெக்கைகளினால் பறந்து கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். பிதாவாகிய தேவனுக்கு மிக மிக அருகிலே இருக்கிறவர்கள் தான் இந்த சேராபீன்கள். இந்த சேராபீன்கள் கர்த்தரை 24 மணி நேரம் சேனையின் கர்த்தர் பரிசுத்தர், சேனையின் கர்த்தர் பரிசுத்தர் என்று ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். எவ்வளோ பெரிய பாக்கியமான அனுபவம் பாருங்க அவங்களுக்கு. எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த தேவ தூதர்கள் சேராபீன்கள் இரவென்றும் பகலென்றும் பாராமல் சற்று கூட ஓய்வில்லாமல் கர்த்தரை துதித்து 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 கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளவு அருமையான பாக்கியமான சேவை அவர்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது பாருங்க. தூதர்களுடைய காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது இந்த சேராபீன்களை போல வேற ஒரு கூட்டத்தையும் பார்க்கிறோம். அவர்கள்தான் கேருபீன்கள். கேருபீன்களை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அவர் தேவ சமூகத்தில் காத்து கொண்டிருக்கிற கேருபீன்கள்.
முதல் தம்பதிகள் ஆதாம் ஏவாள் பாவம் செய்த உடனே ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர்களை வெளியே அனுப்பிவிட்டார்கள். ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியில அனுப்பின பிற்பாடு அதை காவல் காப்பதற்காக ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் கேருபீன்களை வைத்து அந்த இடத்தை சுடரொளி பட்டயத்தோடு காவல் காத்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த கேருபீன்கள் தேவ சமூகத்தில் இருக்கிற தூதர்கள் கர்த்தருடைய காரியத்துக்காக விரைந்து செல்வார்கள், உடனே செய்வார்கள். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே அவர் கேருபீன்கள் மேல் ஏறி வேகமாய் பறந்து செல்கிறார். கர்த்தர் ஒரு இடத்திலிருந்து மறு இடத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர் கேருபீன்கள் மேல ஏறி உட்கார்ந்துருவாரு. அவ்வளவுதான், அடுத்த நிமிஷம் அடுத்த இடத்துல வந்து இறங்கிடுவார்கள். எந்த வாகனமும் சில வருடங்கள் தான் ஓடும், 10-15 வருஷம் தான். அதுக்கப்புறம் அது டிஸ்மேண்டில் பண்ணிடுவாங்க, அதை கண்டம் பண்ணிடுவாங்க. ஆனா இந்த கேருபீன்கள் பரம பிதாவை சுமந்து உலகம் முழுவதும் கொண்டு போகிற இந்த கேருபீன்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக அவர்கள் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அந்த கேருபீன்களை பற்றி நாம் வாசிக்கும் பொழுது வேதாகமத்தில் அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். கேருபீன்கள் அவர் எப்படி இருக்கிறார்கள் என்று நாம் இப்பொழுது வாசிக்க கேட்க போகிறோம். சங்கீதம் 99ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஜனங்கள் தத்தளிப்பார்களாக. அவர் கேருபீன்களின் மத்தியில் வீற்றிருக்கிறார், பூமி அசைவதாக.
வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அவர் கேருபீன்கள் மத்தியில் வீற்றிருக்கிறார். He dwells among the cherubims. அந்த கேருபீன்கள் மத்தியில் அவர் அமர்ந்திருக்கிறார். அப்பூமி முழுதும் அவரை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். சங்கீதம் 80ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் இப்பொழுது கேட்போம். சங்கீதம் 80ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையைப் போல நடத்துகிறவரே, செவிகொடும். கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, பிரகாசியும்.
வேதாகமத்துல வாசித்து பாருங்க, கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே பிரகாசியும். அவர் கேருபீன்கள் மத்தியில் இருக்கிறார், கேருபீன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய ஆண்டவர் நமக்கு உண்டு பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
சேனைகளின் கர்த்தாவே, கேருபீன்களின் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர். நீர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர்.
அவர் உலகம் முழுவதும் உண்டாக்கியிருக்கிறார். இப்பொழுது வாசிக்க கேட்ட பாகங்களை எல்லாம், வசனங்களை எல்லாம் பார்த்தா கேருபீன்கள் மத்தியில் அமர்ந்திருக்கிறார், கேருபீன்கள் மத்தியில் வீற்றிருக்கிறார். இதே காரியத்தை எண்ணாகமம் 7ஆம் அதிகாரம் 89ஆம் வசனத்திலும் நாம் பார்க்கலாம். எல்லா இடத்திலையும் பார்த்தாலும் அவர் கேருபீன்கள் மத்தியிலே வீற்றிருக்கிறார், அவர் கேருபீன்கள் மத்தியிலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய கர்த்தர் நமக்கு உண்டு தெரியுமா? நாம் ஆராதிக்கிற தேவன் மிக பெரியவர். உலகம் அனைத்துக்கும் அவரே கர்த்தர், வேறு ஒருவரும் கிடையாது. திட்டவட்டமா நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உலகம் முழுதும் அவர் கையில் தான் இருக்கிறது. வேதாகமத்தை வாசித்து பாருங்க. இன்னொரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். 2 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
கர்த்தரை நோக்கி, கேருபீன்களின் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர். நீர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர்.
எல்லா இடத்திலையும் ஒரே காரியத்தை தான் பார்க்கிறோம். நீர் ஒருவரே தேவனானவர், கேருபீன்கள் மத்தியில வாசம் பண்ணுகிறவரே. நாம் ஜெபிக்கும் பொழுதும் கூட, ஏசப்பா கேருபீன்கள் மத்தியில வாசம் பண்ணுகிறீரே சர்வ வல்லமுள்ள தேவனே என்று அவர் ஏறெடுத்து நாம் முறையிடும் பொழுது இறங்கி வருவார். பா, நம்மளை பற்றி இவ்வளவு புகழ்ந்து பேசுறானேன்னு இறங்கி வருவார். எனக்கு அன்பானவர்களே, கேருபீன்கள் மத்தியில வாசம் பண்ணுகிற நாம் ஆராதிக்கிற கர்த்தர் மிக பெரியவராய் இருக்கு.